அதுக்கு தேவையான மசாலா நல்லா ஒரு பெரிய சைஸ் பூண்டு அதை நல்லா உரித்து ஒரு அரை கப் அளவுக்கு போட்டுக்கோங்க தோலோடு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது அத்தனையும் சேர்த்து முதல்ல கொர கொரன்னு மிக்சியில் அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு திரும்பவும் தண்ணியை விட்டு நல்லா மை போல் அரைச்சிக்கோங்க. நல்லா மை போல் அரைச்சிட்டு அதுக்குள்ளே அந்த வானிலையில் இருக்கிற குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போய் அந்த எண்ணெய் பிரியிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் இந்த நம்ம அரைச்ச மிளகு பூண்டு கரைசலையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற அந்த காரப்பொடி மீனை அதாக கூட போடுங்க. போட்டு ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இந்த மீன் ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அதனால் இது வந்து ஒரு ஒரு நிமிஷம் அந்த சூட்டிலே அது வெந்துடும். அதனால் ஒரு நிமிஷம் நீங்கள் கேஸில் வச்சா போதும். போட்டு ஒரே ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணி கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது. இது வந்து நம்ம இந்த குளிர்காலத்தில் கண்டிப்பாக இதை வந்து நம்ம வீட்டில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இது செஞ்சு சாப்பிடும் பொழுது சளியால் ஏற்படுகின்ற தொல்லை அல்லைன்னா இரும்பல், ச காய்ச்சல் அந்த மாதிரியான வியாதிகள் வராது. எதிர்ப்பு சக்தியையும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியையும் தரக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி மீன்கள்லாம் வாங்கி இந்த மாதிரி முறையையும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. இது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் போடுகிறேன். நன்றி, வணக்கம்.